நான் இப்படி போன காட்டில் சும்மா காட்டில் இருக்கிற பாம்பு சும்மா இப்படி எடுத்தா சும்மா இப்படி கையில் வருது. எதுக்குன்னா அது உங்கள் ரசாயன மாற்றத்தை கவனிக்கிற தன்மை அதுக்கு இருக்குது. நீங்கள் உங்களுக்குள்ள கொஞ்சம் பயம் உருவாக்குனீங்கன்னா அது என்ன நினைக்குது, அதுக்கு அபாயம்னு நினைக்குது, இதனாலே கிடைக்குது. நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா அதுக்குள்ளே இருக்கிற விஷம் அதுக்கு ரொம்ப மதிப்பானது. சும்மா எல்லாம் கொடுக்கறதுக்கு அதுக்கு விருப்பம் இல்லை. அதை தயார் பண்ணணுன்னா எவ்வளவோ சக்தி செலவு பண்ணணும். அது எதுக்காக வச்சிருக்குதுன்னா அதோடைய உணவு சம்பாதிக்கிறதுக்காக மட்டும்தான் அது வச்சுக்கிறது. உங்க கடிக்கணுன்றதுக்காக அதை வச்சுக்கல. ஆனா நீங்க ரொம்ப பயத்துல அது மேல டான்ஸ் ஆடினீங்கன்னா அது பயத்துல கடிச்சிடும். நீங்க சும்மா நின்று அது பாட்டு அது போயிடும். அதுலயோ நம்ம நாட்டில் இருக்கிற 90% பாம்புக்கு விஷம் கிடையாது. சும்மா உங்களுக்கு பயம், பயம்ன்றது பெரிய மாத்தான விஷம், அதுக்கு மேல விஷம் ஒன்றும் இல்லை. அந்த விஷயத்திலே செத்துடுவாங்க.